ஏய், திருடனா திருடன்.
नहीं नहीं, उसको छोड़ दे। ए साहब, मैम साहब, उसको छोड़ दे मैम साहब। हम கூர்க்கா கூர்க்கா தான் திருடனை பிடிக்கிறோம். ஏய் சோர், ஓடாதடா. டேய், நான் தான்டா.
நீ தெரிஞ்சுதாண்டா ஓடுற.
டேய், ஏன்டா இப்படி ஓடுற?
இப்ப திருப்தி தானே உனக்கு? இப்ப சந்தோஷம் தானே?
ஏன்டா நானும் உன்னை திருடனை அடிச்சு சொன்னேன், நீ தான் ஐடியா கொடுத்த.
ஏண்டா கடைசியில நீ ஹீரோ ஆயிட்ட, எல்லாரும் சேர்ந்து என்ன காமெடி ஆயிட்டீங்களே. நீ கையில அட்ரஸ் வச்சுட்டு வரும்போது எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் நடக்குன்னு. ஏய், உனக்காக இவ்வளவு அடி வாங்கினானே, என்ன வீட்டுல வந்து பாத்தியா நீ?
இல்ல வந்து பாத்துருப்பேன், நீ அடிப்பியோன்னு தான் பயந்துட்டேன்.
நல்ல வேளை நீ வரல, வந்திருந்தா உன்னை கொலையே பண்ணிருப்பேன்.
வலிக்குதாடா?
என் உடம்பு எக்கேடு கெட்டா உனக்கு என்னடா? நீ நல்ல பேரை வாங்கிட்டல்ல, எனக்கு அது போதும். நீ பேசாம இங்கே இரு. எனக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. நான் நாளைக்கு நிஜமாவே பெங்களூர் போறேன். அங்கேயும் வந்து எனக்கு வேலை வாங்கி கொடுறான்னு சொல்லி என்ன அனாவசியமா கொலைகாரனாக்கிடாத. All the best.
டேய் மாதவா, நீ செஞ்ச உதவியை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டா.
கொஞ்சம் கையை விடு. உன்னைய என்னால மறக்கவே முடியாதுடா. நான் வர்றேன். மாதவா, ஒவ்வொரு ஐடியா கொடுக்கும் போதும் பின்னிட்டே பின்னிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, கடைசியில உன்னை பின்னிட்டானுங்களடா. என்னமோ போட.
அடே வாங்க வாங்க வாங்க, இதான் வீடு. சரசு, இந்த சாவியை கொண்டா, சீக்கிரமா வா. திருவாரூர் தேர் மாதிரி அசைஞ்சுக்கிட்டு.
எதுக்கு போலீஸ் வந்திருக்கு?
கூப்பிட்டு கேள.
சரசு, சரசு இங்க வாயேன்.
என்னக்கா,
எதுக்கு போலீஸ் எல்லாம் வந்திருக்கு?
மாதவன் டிராவல் ஏஜென்சி காலி பண்ணிட்டான்ல, அதுல இன்ஸ்பெக்டர் குடி வர போறார்.
யோ கான்ஸ்டபிள்.
Yes sir.
வீட்டை கழுவுறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணு.
கழுவுறதுக்கு வீணா ஏன் ஆள் தர்றீங்க? கைவசம் அருமையான ஆள் வச்சிருக்கேன். கூர்க்கா, ஏ கூர்க்கா, வாடா ஆவோ.
Ji sir.
இவன் தான் கூர்க்காவா? பார்த்தா தமிழாள் மாதிரி இருக்கான்.
साहब हम लोग नेपाल से जोकरा से इसको मद्रास आता है।
தமிழ் தெரியுமா?
தெரியும் சார்.
இந்த வீட்டுக்கு நாங்க குடி வரோம். வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி கழுவை.
ஜி சார்.
வரேன். லக்கேஜ் எடுத்து உள்ளவை.
சரிங்க ஜி.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. பிரின்சிபல் இல்ல. இது என்ன தெரியுமா?
குருவி.
ஐயோ, குருவி இல்ல, மணிப்புரா. இத பத்தி பெரிய கதையே இருக்கு தெரியுமா? இந்த மணிப்புரா ஜோடிக்குள்ள ஏதாவது ஒண்ணு எதிர்பாராத விதமா இறந்து போயிடுச்சு, இல்ல யாராவது கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு மணிப்புரா காட்டுக்குள்ள போய் நிறைய கல்ல பொறுக்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா ஆகாயத்துல எவ்வளவு உயரமா பறக்க முடியுமோ அவ்வளவு உயரமா பறந்து அதுவே தானா ரக்கையை முடிக்கும்.
ஐயோ, மேல இருந்து விழுந்து செத்துருமே.
அதான் ஒண்ணு இறந்துருச்சுன்னா இன்னொன்னு உடனே தற்கொலை பண்ணிக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு அவ்வளவு அஃபெக்ஷன். அதனால இதை என் ஞாபகார்த்தமா உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. நல்லா இருக்கா?
ஏய் ஏய், லைட் ஆஃப் பண்றா.
முடியாது.
லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்குடா.
ஏய், கண்ணை மூடிட்டு தூங்குடா. லைட் எரிஞ்சா இப்ப என்ன
கிண்டலா பண்ற? இப்ப நான் அங்க வந்தேன், உன் பொம்மை என்ன ஆகும் தெரியுமா? சார் பணத்தை பணம் தர சார். கீழே பணத்தை விளையாடுறியா?
நிறுத்துங்க. முதலாளி ஓடி போய் 3 மாசம் ஆகுதியா
உனக்கு தெரியாம எங்கேயும் இருக்க மாட்டான். எங்கடா உன் முதலாளி?
யோ, 8 வெட்டின்னு சொல்லி என்கிட்ட இருந்து 2000 ரூபாய் பணத்தை வாங்கி பெட்டில வச்சு போட்டு இல்ல, பணத்தை போட்டு ரசி வாங்கின இவன் தான் சார். பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். கிளவியா
பணத்தை வாங்கினல திருப்பி கூடியா?
சார். முதலாளி என்கிட்ட பணம் தரல சார். எனக்கு தர வேண்டிய கமிஷனை கூட கொடுக்கல. அவன் கிடைச்சாங்கன்னா நானே அவங்களை போட்டு பெரட்டி எடுத்துருவேன் தெரியுமா? என்ன பேசிட்டு
யாரு கவலை? போலீஸ் வருது.
சார் இவன் தான் சார் பணம் வாங்கினா சார், ஏமாத்தி விட்டான் சார், வாங்கி கொடுங்க
சார். சார் முதலாளி ஓடி போனதுக்கு நான் என்ன சார் பண்றது சார்?
சார். பணம் வாங்கினா சார், சார் பணத்தை பணத்துக்கு இப்ப வழி என்ன சார்?
என்கிட்ட இருந்து கூட ஒரு 3000 ரூபாய் வாங்கிட்டு கொடுக்கல சார். சார் சார் சொன்னா கேளுங்க சார். சார் சார் நேரம் சார் சார் நான் ஒண்ணுமே சார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்.
வாயா வெளிய.
சார் சார் நான் அடிக்கிறேன் அப்படின்னு உள்ள வந்து அடிங்க சார். வெளியே கூப்பிட்டு போய் அடிச்சீங்கன்னா இன்ஸ்பெக்டர் எல்லாம் பாப்பாரு சார்.
அடிக்க போற வரை இன்ஸ்பெக்டர் தான். வாயா வெளிய.
Yes sir. உட்காருங்க.
வேண்டாம்
ஏன் சார், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ராஜகோபால் உங்களுக்கு சொந்தக்காரன் நீங்க சொல்லவே இல்லையே.
சார். சொந்தக்காரர் தான் சார். சொன்னா திட்டு வாருங்கிறக்காக சொல்ல.
சாரி சார், அவரே கூப்பிட்டு போன்ல சொல்லிட்டாரு, அதனால தான் உங்களை விடுறேன். நீங்க போலாம். ஜீப் ரெடி பண்ணிட்டுங்களா?
ஐயோ வேண்டாம் சார், எதுக்கு சார் உங்களுக்கு வீண் சிரமம், நான் வரேன் சார். யார் அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ராஜகோபால்? எவனா கல் எடுத்து அடிச்சது?
சிவராமா, என்ன முடிவு எடுத்தியா? என்ன தடவரா?
குளிச்சுட்டாடா?
நான் குளிச்சேன் குளிக்கல, அத பத்தி உனக்கு என்ன முடிவு எடுத்தியா இல்லையா? ஐயோ புது பேஸ்ட் சொக்கா.
என்னடா நாராயணா? ஐயோ, வாடகை பணத்தை கொடுத்துட்டானா?
கொடுத்துருவானாடா, சாதாரணமா கொடுத்துருவானாடா. நம்ம கெட்டா இல்லாம்பா பத்தியா? புதுசா பிரஷ், புதுசா பேஸ்ட், புதுசா டவலு, சர்ட் பேண்ட்லாம் அயன் பண்ணி போறான்டா. நாம வேலைக்கு போறோம், நம்மளுக்கு லுங்கி, இவன் சும்மா இருக்கிறவன், இவனுக்கு பாலிஸ்டர் வேஷ்டி. எந்த மில்லு?
நம்ம மில்லு தான்.
ஏத்தண்டா அவங்க மில்லாம்.
டேய், இதை கொஞ்சம் பிடி. நீ இடத்த காலி பண்றதுக்கு எவ்வளவு கேக்குற சொல்லு. டேய், மனுஷனா இருந்தா சூடு சுரணம் எல்லாம் வேண்டாம். எப்ப பார்த்தாலும் ஈன்னு பல்ல காட்டிட்டே இருக்க, கொஞ்சமாவது கோவப்படுற.
சரி வாங்க உள்ள வாழ.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் நான் உள்ளெல்லாம் ஒண்ணும் போய் பேச வேணாம்.
சரி வாங்கடா. ஏய், இது என்னடா, இது ஒரு புது மாதிரி விளையாட்டு,
இங்க வாடகை வேணாடா, போடா பின்னாடி.
புடிச்சு எழுடா,
இங்கே சொல்டா.
நல்லா இருக்குது. இப்படி இழுக்கணுமாக்கு?
மல்யுத்த நடத்தன மாதிரி இருக்கு.
ஏய் ஏய்
ரூமுக்குள்ள அப்புறம் போலாம், வாடகைக்கு இங்கேயே பதில் சொல்லு.
டேய், இப்படி சத்தம் போட்டா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க உங்களை பத்தி என்னடா நினைப்பாங்க?
எங்களை பத்தி ஒண்ணும் தப்பா நினைக்க மாட்டாங்க. 3 மாசம் வாடகை கொடுக்காம இருக்கே, உன்னை பத்தி தான் தப்பா நினைப்பாங்க.
டேய் ஏய், இப்ப என்னடா பண்ணலாங்கிறீங்க?
ஏய், நீ கொடுக்க வேண்டிய பணம் ரூபாய் 90, அதை கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, தயவு செய்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணு சாமி.
டேய், இப்ப என்னடா இடத்த காலி பண்ண, அவ்வளவுதானே?
ஆமா,
ஆமா
சரிடா, குட் பை. டேய், நானு ரூம காலி பண்ண மாட்டேன்.
சரி.
ஏய் ஏய்
குண்டு கட்டா கட்டி உருட்டி விடு.
அவன் பொட்டு படிக்க தூக்கி போடு. இலாது வானத்து மேல பலானது. வாங்க, ப்ளீஸ் கம் இன். வாங்க வாங்க.
அவர் இல்ல,
அவருன்னா
அவங்க என்ன சொல்றாங்க? சோப்புல இருந்ததுனால அடையாளம் தெரியல. என்னங்க வேணும்?
அவர் இல்லையா?
அவருன்னா எவரு?
சிவா,
சிவராமன்.
அவனை விடுங்க, அவன் உள்ள மாவாட்டிக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு வாடகை பாக்கி தரணும் இல்லையா, அதை சமையல் பண்ணி கழிச்சுக்கிட்டு இருக்கா.
சிவராமா.
லதாவா, இது திடீர்னு ஒரு மூடு வந்துச்சு, அது உள்ள உட்கார்ந்து கவிதை எழுதிட்டு இருந்தேன்.
கவிதை.
தமாஷ் தமாஷ் பண்றானுங்க பாரு, தமாஷ் கழிச்சுட்டு சீரியஸா கத்துறானுங்க. என்ன விஷயமா?
கொஞ்சம் தனியா வாங்க, பேசணும்.
போன மாசம் புக்ல கவிதை வந்தது படிச்சியா? படிச்சிருக்க மாட்டேன்னு அந்த புக்கே வரல, புதுசு.
இந்தாங்க.
இது 100 ரூபா நோட்டா?
ஆமா
ஐயோ, பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமா, இது எதுக்கு? ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா?
ஆமா, உங்க கௌரவத்தை.
என்ன கௌரவம்? ஏய், என்ன சொல்ற?
3 மாசத்து வாடகை கொடுக்கலன்னு தானே அவனுங்க உங்களை அப்படி திட்டுறாங்க. கொண்டு போய் மூஞ்சில அடிங்க.